கத்தர்களுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே உங்களை ஆண்டவராய் ஏசு கிறிஸ்துவன் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன் பிரபு நந்து பிரியமான சகோதர சகோதரி மிமல் நந்தன் பிரபுவை ஏசு கிறிஸ்து நாமம் நந்துனா நேனும் ஆஹ்வானிஸ்துனானும் ஏசாயா தீர்க்கத்தரசின் புஸ்தகம் இருபத்தி ஐந்து நான்கு விதமாக சொல்கிறது கொடூரமானவர்களின் சீரல் மதுளை மோதி அடிக்கிற பெருவள்ளத்தை போல் இருக்கையில் நீர் ஏழைக்கு பலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடக்கிலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமா நீர் பீகருல ஊபிரி கோடக்கு தகுலின காலி வான நீவு பீதளுக்கு ஷரண்யு உண்டிவி தரிக்காக கலினோ வாரிக்கு ஷரணியம் கானும் காலிவான தகுந்த ஆசிரம கானும் வெட்ட தகு நீ இந்த உலக வாழ்க்கைகளை பார்க்கும்போது காலா காலமாக நடக்கிற ஒரு சம்பவம் என்னவென்றால் தேவனுக்கு பயப்படுற மக்களுக்கு பல உபத்திரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படுகின்றன பிரபுக்கு பயப்பட ஜனக்கு எந்த கஷ்டம்ல ஏற்படுத்துன சரியாக பார்த்தால் உலக மக்களுக்கு வருகிற பிரச்சனைகள் தான் இவர்களுக்கும் வருகிறது సరిగ్గా చూస్తే లోక ప్రకారమైన జనులకు ఏ కష్టాలు వస్తున్నాయో అవన్నీ దేవజనులకు కూడా వస్తున్నాయి ఆనల్ ఉల మువే అవలకు అవులకు ఆదరవ ఇప్పాను కానీ లోకజనులకు శత్రువు శత్రువైన ఆ సైతాను వాడు వాళ్ళకి తోడుగా ఉంటాడు ఆనల్ దేవడ పిల్లలకు కొంచెం కూడా అదే వేగపడి అధిక శత్రువు కొడుపద వేసుకుంటాను అదే కష్టాలను ఇంకా వేగంగా ఇవ్వాలని సైతాన్ని చూస్తుంటాడు మనిదా తాకపడలా ఈరోజు కూడా మీరు క్రూరమైన మనుషుల వల్లే వలన మీరు కష్టపడపడుతున్నారు నీగలు மனம் கலங்கி பதறி கொண்டிருக்கலாம் பீக்கருமாய் கூச்சினாரே வாழ்க்கையில எந்த பகுதியில திரும்பினாலும் போராட்டம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம் எட்டு திருகினா ஜீவிதம்லேமோ சுனாமி தண்ணீர் வந்து சுவர்களில் வந்து மோதி அடிப்பது போல உங்கள் வாழ்க்கையிலையும் ஏராளமான தண்ணீரை போன்ற நெருக்கங்கள் உங்களை மோதி அடிக்கிற நிலைமை நீங்கள் இருக்கலாம் சுா அலல வோட மீத எப்போ அட்ல மீ ஜீதம் பெத்த அலலூ கஷ்டி ஜீவிதம் மீது தகுமோ ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது காண பிரபு தான் வச்சு வச்சன ஏட்டே நீ ஏழையாக இருக்கிற உங்களுக்கு பிள்ளனவர் நெருக்கப்படுகிற எளியவனா இருக்கிற உங்களுக்கு அவர் பலனா இருக்கிறார் திடனா இருக்கிறார் ஆசிரியம் ஆய நீடா செப்பச்சு பெருவெள்ளத்துக்கு தப்பும் పెద్ద తుఫాను తప్పించుకునేదానికి ఒక ఆశ్రయ దుర్గంగా ఉన్నాడు వేయిలకు ఒడుగు ఒదుగు నిడలాకురారు ఎన్నకి నీడగా ఉన్నాడని రాయబడి ఉన్నది ఉందకు ఆదరవు కడేకు మీకు తప్పకుండా శరణ్యం దొరుకుతుంది ఉంగళ ఎవరు కై విడవిలే మీరు ఆయన దగ్గర ఆయన మీ చెయ్యి వదల్లలేదు మీరు అవర్డే పుల్లేహ వాడు మీరు ఆయన அவருடைய பிள்ளை என்கிற தகுதியிலிருந்து பல முயற்சிகள் சைதா எண்ணோ போராட்ட ஒரு நாளிலே மிக தாகத்தோடு உண்மையோடு எடுத்த ஆவிக்குரிய தீர்மானத்துக்கு எதிர்த்து பல சதி திட்டங்கள் நடக்கெல்லோ தாஹந்தோ ஆத்மீய பிரகாரங்க தீர்மானங்க என்னோ என்னோ செட்ட மீக்கு செட்டவாள் திராரு நீங்கள் கொஞ்சம் கூட இடம் கொடுக்க கூடாது கூட சோட்டி போக மனம் தளரக்கூடாது நிருத்சாகப்படக்கூடாது உங்கள் ஏழையாக இருக்கிற உங்களுக்கு பலன் கிடைக்கும் பெருளத்துக்கு ஒதுக்குறாரு பெர் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழல் அவர் உங்களுக்கு எண்ணக்கு தா கொஞ்சம் தாச்சுக்கணி தானே நீடகா உன்னாடு ஏசு கிறிஸ்து இன்றைக்கு இதுவரையிலும் நீங்கள் கடந்து வந்த பாதைகளை நினைக்க வேண்டாம் இப்படிதாக்கா மீர் கடிச்சு வச்சு த்ரோவலன்னு மீர் சூடக்கண்டி இனிமேல் நடக்க போற காரியங்களை பாருங்கள் இக்கு மீதட்ட மீக் ஜர்கே விஷயாலனே மீர் ஆகாம உங்கள் சூழ்நிலைகள் மாறும் மீ பரிஸ்தத்துல அன்னி உங்களுக்கு எதிர்த்து நின்றவர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள் மீக்கு விரோதமா வந்துன வாளு மீக்கு ஸ்நேகத்துலகா மாறுதார் உங்களுக்கு சதி திட்டங்களை தீட்டியவர்கள் வெட்கப்படுவார்கள் மீக்கு விரோதமா ராய அண்ணாந்தன்றி பிரபு உங்களுக்கு கைவிட மாட்டார் ஆய்வு மிம் உதளோடு இன்றைக்கு என்ன நடக்குமோ ஏன் ஜருப்படக்கி மருத்துவர் என்ன சொல்வாரோ சொல்லி பயப்பட வேண்டாம் டாக்டர் అని భయపడకండి படக்கிசு நாமத்துல உங்கள் மருத்துவருடைய மனநிலையை நான் மாற்றுகிறேன் నే ప్రభువైన యేసుక్రీస్తు నామముననన మీకు వైద్యుడు ఇచ్చే ఆ మార్చనాన్ని నేను మార్చి వేస్తున్నాను. ఈ వానాలు, మీకు ఎదుృత నిின்ற వారి మీకు విరోధంగా వచ్చిన జనాల గురించి మీరు భయపడుతున్నారు. ఆవుడు ఆ యేసుక్రీస్తు నామములో నేను కట్టుబడతకరేను. ఆవాల ఆత్మను ప్రభువైన యేసుక్రీస్తు నామమున బంధించి వేస్తున్నాను అంత. మీకు విరుధాగా అవధూరాగా పేశికొండ్రుద మక్కలుకగా నేను గుడతల మీకు విరోధంగా అవమానంగా మాట్లాడిన మాటలు చెప్పే మనుషులకు విరోధ மாடுத்து இந்த நேரம் முதல் அவர்களுக்கு எதிராக பேச மாட்டார்கள் நாமத்தில் கட்டி இருக்கிறேன் వాళ్ళని వాళ్ళ నోట్లను ఏసుక్రీస్తు నామం నందు నాకు బంధించి వేస్తున్నాను ప్రార్థన చేద్దాం నల్ల పిదావే మీకు కలక్కతో మొక్కలు కరంగళి ఒప్పు కొడుకు ఎంతో దిగులతో కూర్చున్న నా జనులను చూడండి తండ్రి వేల కష్టం వాళ్ళ పని చేసే చోట కష్టం వీటిలో కష్టం ఇంట్లో కష్టం పోకూరతల కష్టం రాకపోకల్లో కష్టం తూకతులే కష్టం నిద్రలో కూడా కష్టమే పొరులాధారతులే కష్టం వాళ్ళ ఆర్థిక సమస్యల్లో సరిగ్గా సుగతులే కష్టం వాళ్ళకున్న అనారోగ్యం வருலம்சனாசனி வீஸ் வச வாழ்க்கையில் எந்த பகுதியில் பாதுகாப்பு வேண்டுமோ அவற்றை இப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று వాళ్ళకి ఏ కాపుదల కావాలో అది ఇప్పుడు ఇవ్వవలని వలసిందిగా కోరుకుంటున్నారు సంతోషం ఉండవుదా వాళ్ళకి సంతోషం ఇవ్వండి తన సమాధానం ఉండవుదా వాళ్ళకి నెమ్మది ప్రసాదించండి ఉయర్చీడలే పెట్టిడేవాడ వాళ్ళు చేసే ప్రయత్నాలలో వాళ్ళు సఫలం కాని తండ్రి ఆండూరే ముఖు స్థోతులు ప్రభువే ప్రభువా మేకు స్తోతులు వంద యేసుకుసు నామతులు జుబిదావే ప్రభువేనే యేసుక్రీస్తు నామామనందున వేడుకొంటున్నాను తండ్రి ఆమె ఆమె నీళ్లు తోల్వి అడింది విడున ఎడతులు ఊళ్ళు వెట్టి ఉండవు

அடிக்கையில் மோ தீய மதில்களின் மீதே பலனுமி வேளைக்கும் எளியோர்கும் திடனாய் வெயிலுக்கு ஒதுங்குவின் நிழலுமானார் வேளைக்கும் எளியோற்கும் திட நாய் வெயிலுக்கு போது குழலுமதார் ஏசு நல்லவர் இயேசு நல்லவர் இயேசுவை போல்வேசர் இல்லையே இயேசு நல்லவர் வல்லவர் இயேசுவை போல்வே Please contact us at Echo of His Call Ministries 10 Muhammad Abdullah 2nd Street Opposite International Cricket Stadium Chepauk, Chennai 600005 India Phone 9144 2852 8282 Mobile phone and WhatsApp 9144 Nine eight four one two seven one eight five eight. Email Sam at echoofhiscall.org. Website www.echoofhiscall.org. God bless you.